அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மூலிகை மந்தாரை. இந்த மந்தாரையில் 2-3 ரகங்கள் இருக்கிறது. அதாவது ரகங்கள் என்றால் எப்படி பார்ப்பது என்றால், பூ பூக்கும், அதில் சிகப்பு பூ, மஞ்சள், வெள்ளை என்று இருக்கிறது. அந்த வரிசையில் இந்த மந்தாரையை பற்றி பார்க்க போகிறோம். அதனுடைய மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். இதுதான் மந்தாரை. மந்தாரை இந்த செடியை பாருங்கள். இது அற்புதமான மருத்துவ குணம் கொண்ட ஒரு செடி. இது மரம் வகையை சார்ந்தது. இதில் பூக்கள் பாருங்கள். இதில் மஞ்சள் நிறமாக பூக்கள் அழகாக பூத்து இருக்கிறது பாருங்கள். இது எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த பூக்கள். இதை வைத்து தான் இது மஞ்சள் நிற மந்தாரை என்று நாம் அடையாளம் கொள்ள முடியும். இதோட இலைகள் பாருங்கள், இது எந்த தோற்றத்தில் இருக்குது என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஏன்னா இந்த இலைகள் நம்முடைய நுரையீரலை போல் காட்சி தருகிறது பாருங்கள். நுரையீரலை போல இரண்டு பகுதிகளாக எவ்வளோ அழகாக பிரிஞ்சு இருக்குன்னு பாருங்கள். இதுதான் இந்த மந்தாரையோட சிறப்பு. இந்த மந்தாரை நுரையீரலை சுத்தமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பணியை செய்கிறது. நுரையீரலில் இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகளை வெளியேற்றக்கூடிய அற்புதமான ஒரு வேலையை இந்த மந்தாரை செய்கிறது. இதோட காய் பாருங்கள். காய் இந்த அவரைக்காய் மாதிரி தட்டையாக இருக்கும். இதாங்க இந்த அவரைக்காய் மாதிரி இந்த தட்டையாக இருக்குது பாருங்கள் இந்த காய். இந்த எப்படி பயன்படுத்துறது? சளி, அதிகமான சளி இருக்கும், வீசிங் ப்ராப்ளம், மூச்சு விட சிரமப்படுவீர்களா? மூச்சு விட சிரமப்படக்கூடிய நீங்கள் இதை எப்படி பயன்படுத்துவது என்பதை பற்றி சொல்லுகிறேன். இந்த மந்தாரை இலையை ஒரு 5 இலையை எடுத்து நீங்கள் பறித்து சுத்தமான நீரில் கழுவிட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணீர் ஊற்றி அதை நன்றாக கொதிக்க விட்டு அதில் ஒரு 2 பல் பூண்டும் ஒரு 10 எண்ணிக்கை மிளகும் தட்டி போட்டு கொதித்த பிறகு அந்த தண்ணீரை வடித்து அதை காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வர நாள்பட்ட சளி கரைந்து வெளியேறும், நுரையீரலில் தங்கியுள்ள கெட்ட கழிவுகள் வெளியேறும், மூச்சு விடுவதில் சிரமமாயிருப்பவர்களுக்கு மூச்சு விட நன்றாக எளிதாக இருக்கும். இப்படி இந்த மந்தாரை ஒரு அற்புதமான வேலையை செய்கிறது. இது போன்ற மரங்களை நீங்களும் உங்கள் வீடுகளில் வளர்த்தால் உங்களுடைய நுரையீரலை பாதுகாத்து கொள்ளலாம். மற்றவர்களுக்கும் இதை பகிருங்கள். இது ஒரு அற்புதமான ஒரு மூலிகை மரம். இதன் பெயர் மந்தாரை. இது ஒரு அற்புதமான வேலையை செய்யக்கூடிய ஒரு மூலிகை மரம். இதுபோல் நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.